Praise the Lord. நீதிமொழிகள் அதிகாரம் எட்டு, இறை வார்த்தை பதினான்கு. திட்டம் இடுவதும் நானே, இட்டதை செய்வதும் நானே, உணர்வும் நானே, வலிமையும் எனதே. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். பெரிய இனமாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உனது பெயரை நான் உயர்த்துவேன் என்று சொன்னவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீ ஆசீர்வாத வாய்க்காலாய் இருப்பாய் என்று சொன்னவரே, உம்மை ஆராதிக்கிறோம். செல்லும் இடமெல்லாம் நான் காவலாய் இருப்பேன் என்று சொன்னவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சொன்னதை செய்திடுவேன், கைவிடவே மாட்டேன் என்று சொன்னவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீ வாழும் தேசத்தை உனக்கு தந்திடுவேன் என்று சொன்ன அன்பின் தகப்பனை உம்மை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், போற்றுகிறோம், நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி. திட்டமிடுவதும் நானே, இட்டதை செய்வதும் நானே, உணர்வும் நானே, வலிமையும் எனதே. ஆம் தகப்பனே, திட்டங்கள் இடுவதும் நீரே தகப்பனே, அதை செயல்படுத்தி காட்டுபவர் நீர் ஒருவரேப்பா. ஆபிரகாம் அப்பா குழந்தை இல்லாமல் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார். அந்த மகனுக்கு ஒரு அற்புதமான ஒரு குழந்தை கொடுத்தீர் ஆண்டவரே. ஈசாக்கு என்ற மகனை அப்பா நூறு வயதில் அந்த மகனுக்கு கொடுத்து, ஆனால் உம்முடைய திட்டத்தை அந்த மகனிடத்தில் நீ நிறைவேற்றினீரப்பா. அந்த நூறு வயதில் கொடுத்த மகனை அப்பா பலியிட சொன்னீரப்பா. ஆனால் ஆபிரகாம் உன் மீது கொண்ட நம்பிக்கை, நிச்சயமாக நீர் அவரை கைவிட மாட்டார் என்ற முழு நம்பிக்கையில் ஈசாக்கை உமக்கு பலியிட துணிந்தாரே தகப்பனே. அந்த நம்பிக்கையின் மித்தமாய் உம்முடைய திட்டத்தையும் நீ செயல்படுத்தினீரப்பா. அவருடைய எண்ணத்தையும் நீ மாற்றினீரப்பா. அந்த இடத்துல ஒரு அற்புதம் செய்தீரே. ஆம் தகப்பனே, அற்புதம் செய்து அந்த மகனை பலியிடாதவாறு பாதுகாத்தீரப்பா. திட்டத்தை செய்வதும் நீர்தான் தகப்பனே, எல்லாம் தருவதும் நீர்தான் தகப்பனே, வலிமை எங்களுக்கு தருவதும் நீர் ஒருவர் மட்டுமே என்று நாங்கள் ஆபிரகாமை பார்த்து அவருடைய செயல்களை பார்த்து நாங்கள் தெரிந்து கொள்ள நீர் கிருபை தந்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளில் கூட நாங்களும் அப்படிப்பட்ட ஒரு பிள்ளைகளாக, விசுவாசம் உள்ள பிள்ளைகளாக நாங்கள் வாழ வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் தகப்பனே. அதன்படி வாழ எங்களுக்கு தூய ஆவியார் துணையை கொடுத்து பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம் அப்பா. எத்தனையோ பேர் இந்த இரவு பொழுது ஆண்டவரே பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருப்பார் தகப்பனே. என் பிள்ளை தவறான வழியில் செல்கிறானே, நான் என்ன செய்வேன், எப்படி அவனை திருத்துவேன் என்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே. என் பிள்ளைக்கு திருமணம் ஆகவில்லை என்று கூட பலர் கண்ணீர் வடிப்பாங்க தகப்பனே. அவர்களுடைய கண்ணீரை துடைத்து நீ ஆபிரகாமை ஆசீர்வதித்திரப்பா.
அப்பா, உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து எல்லையிலா நன்மைகளை நிரப்புவேன் என்று சொன்ன அந்த வார்த்தையை இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா நீ தரப்போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த வேளையில எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமீன்.